எதிர்பாராதது இது ஒரு குடும்பக்கதை தேவகிக்கு மூக்கின் மேல் வந்த கோபம் முகமெல்லாம் சிவப்பாக்கியது சே எவ்வளவு நட்பாக பழகிய தூளி இப்படி சித்ரா உள்ளுக்குள்ளேயே இருந்து குளி விட்டாளே எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை உயர்வு ப்ரொமோஷன் எப்படி அவள் கௌசல்யாவுக்கு கொடுத்தா நேரடி விவாதத்தில் எனக்கு தனி அதிக மதிப்பெண்கள் என்று சொன்னான் முகத்தில் கோபத்தை மறைக்க தண்ணீரை முகத்தில் அரைந்து கழுவி விட்டு கையில் இருந்த கைக்குட்டையால் அழுந்த துளைத்து கொண்டு கழிவறையிலிருந்து தன் இருக்கைக்கு வந்தாள் உதவி மேலாளர் கௌசல்யா என அறிவிப்பு பலகையில் போட்டிருந்தனர் ம் ம் என தலையை உதறிக்கொண்டு நாள் விடுப்பு முறை எடுப்பதற்காக எழுதி கொடுத்துவிட்டு பையை தூக்கி கொண்டாள் தன் அறையிலிருந்து வெளியே வந்த சித்ரா என்ன தேவிகி ஏன் அரை நாள் விடுமுறை ஏதாவது தலைவலியா அப்படி என்ன இருந்தாலும் விடுமுறை எடுக்க மாட்டியே வீட்டில் ஏதாவது நிகழ்வு அதுவும் என்னிடம் சொல்லாமல் எடுக்க மாட்டியே என்னாச்சு என்று கேட்டாள் ம் மேடம் கொஞ்சம் அவசர வேலை இருக்குது என்னிடம் சொல்லக்கூடாதா அவசர வேலை என்னம்மா சித்ரா கனிவோடு கேட்டாள் எல்லாம் கண்டிப்பாக சொல்ல வேண்டுமோ என்று கத்தினாள் தேவகி தேவகி நீ இப்படி கத்தி நான் பார்த்ததே இல்லை என்னாச்சு கையை பிடித்தாள் சித்ரா இனியும் என்னாகணும் வரேன் விரட்டென்று கைகளை உருவிக்கொண்டு அலுவலகத்தை விட்டு வெளியே வந்தாள் ஆட்டோவை நிறுத்தி ஏறிக்கொண்டு எங்கே இருக்கீங்க என்னது வீட்டுக்கு கொஞ்சம் அவசரமாக வரீங்களா என கணவனை கைபேசியில் அழைத்துவிட்டு தோஷமாக எதிர்முனையில் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அணைத்து விட்டு வந்து இறங்கினாள் அவள் வீட்டிற்குள் நுழையும் முன் மகன் ஆர்யா பள்ளிச்சீருடையில் அப்பாவின் இரு சக்கர வாகனத்திலிருந்து இறங்கி அம்மா நான் தான் முதல் மதிப்பெண் என் வகுப்பில் எனக்கு கோப்பை கொடுத்தார்கள் என்று ஓடி வந்தான் உன் கோப்பையை கொண்டு போய் உடைப்பில போடு என்று அவனை தள்ளிவிட்டு கதவை திறந்தாள் என்ன தேவகி ஆர்யா அவ்வளோ ஆர்வமாக ஓடி வரான் என்றாலும் செய்யணும் தேவகின் கணவன் ஆமாம் இங்கே என் வேலை உயர்வே போச்சு இனி என்ன வேணும் என்ன சொல்கிற என்றான் சீனு சற்று அதிர்ச்சியுடன் இந்த வருடம் கலந்துரையாடலில் எங்கள் அலுவலகத்தில் நான் தான் அதிக மதிப்பெண் வாங்கியிருந்தேன் அப்படி இருந்தும் எனக்கு உதவி மேலாளர் பதவி தராமல் அந்த சித்ரா தான் நிர்வாக இயக்குனர் என்கிற அகம்பாவத்தில் அப்படியே ஜால்ரா அடிக்கிற கௌசல்யாவுக்கு போட்டு கொடுத்துட்டான் இந்த வருடமும் வேலை உயர்வு ப்ரொமோஷன் போச்சு மாடு மாதிரி உழைச்சதுக்கு எனக்கு வேணும் அவன் மேல் சாய்ந்து ஆள ஆரம்பித்து விட்டாள் அப்பா அம்மா ஏன் அலறாங்க என்றான் புத்தக பையை மேசையில் வைத்த ஆர்யா அது ஒன்றும் இல்லடா கண்ணா உனக்கு பசிக்குதா என்று மகன் கைகளை பற்றி கொண்டு கேட்டான் சீனு அம்மா கொடுத்த டிஃபனை சாப்பிட்டேன் நான் ராஜாவோடு கொஞ்சம் விளையாடுறேனே என்று சீருடையை கூட கழற்றாமல் வெளியே ஓடினான் ஆர்யா சித்ரா உனக்கு தோழி மாதிரின்னு சொன்னியே தேவகி உடை மாற்றி கொண்டு படுத்திருந்த தேவகியின் தலையை நீவி விட்டு கொண்டே கேட்டான் சீனு வெளிவேஷம் சும்மா தோழி மாதிரி இருந்துட்டு சொந்தக்காரி கௌசல்யாவுக்கு உதவி மேலாளர் பதவி கொடுத்துட்டா ஏங்க நான் இனியும் அங்கே வேலைக்கு போகணுமா இனியும் என்னால் அங்கே ஒழுங்காக வேலை செய்ய முடியுமான்னு தெரியலங்க நீ என்ன முடிவெடுத்தாலும் சரி எனக்கு பசிக்குது உனக்கு எப்படி எதிரில் உள்ள கடையில் பிஸா வாங்குவா உனக்கு ரொம்ப பிடிக்குமே என்றான் சீனு சரி அப்படியே சாயங்காலத்துக்கும் நீங்களே ஏதாவது செய்யுங்க நான் சாப்பிட்டு தூங்குறேன் கோபத்தில் கத்தி விட்டு திரும்பவும் படுத்துக்கொண்டான் மறுநாள் எல்லோரும் மும்முரமாக பணியாற்றி கொண்டிருக்கும் கொண்டிருக்கும்போது வேண்டுமென்றே பிஞ்சி வந்து தன் இருக்கையில் அமர்ந்தால் தேவகி இயக்குனர் சித்ராவின் பணியால் வந்து உங்களை சித்ராமா கூப்பிட்றாங்க என்றான் வர்றேன்னு போய் சொல்லு என்று பையில் வைத்திருந்த ராஜினாமா கடிதத்தை எடுத்துக்கொண்டு வந்து தேனீரை அருந்தினான் வேண்டுமென்றே சித்ராவின் அறைக்கு போகாமல் நேரத்தை வீணடித்து கைபேசியை நோண்டிக் கொண்டிருந்தாள் திரும்பவும் பணியால் அருகில் வர அறையை திறந்து கொண்டு வெளியே வந்த சித்ரா தேவகி கொஞ்சம் வரியா என்று அழைத்தாள் மேடம் நான் உங்களை அலுவலகத்தில் பணியாற்றவள் கொஞ்சம் மரியாதை கொடுத்து கூப்பிடுங்க என்று வேகமாக கூற அனைவரின் கண்களும் அவளை திரும்பி பார்க்க சரி மேடம் கொஞ்சம் அரைக்க வரீங்களா என்று சித்ரா அழைத்துவிட்டு உள்ளே சென்றாள் பின் தொடர்ந்து உள்ளே வந்த தேவகியிடம் என்னாச்சு தேவகி நாம் பத்து வருடமாக பழகுறோம் திடீர்னு எனக்கு புரியல என்ன பிரச்சனை என்றாள் சித்ரா இனியும் என்ன ஆகணும் சித்ரா உதவி மேலாளர் பதவி எனக்கு நம்பிக்கிட்டு இருந்தேன் ஆனால் உன் உறவுக்காரி கௌசல்யாவுக்கு போட்டு கொடுத்துட்டியே சரி பரவாயில்ல நான் வெறும் தோழிதானே என்று சொல்லிக்கொண்டே கொண்டே கையில் இருந்த கவரை கொடுக்க எத்தனித்த போது ஓ போ இதுக்குத்தானா அந்த ஆர்ப்பாட்டம் தேவகி உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தபடி நம் பொது மேலாளர் வெளிநாடு போகிறார் அவர் இடத்துல உடனே பொது மேலாளர் ஆக்கியிருக்கேன் என்று அருகில் இருந்த பெயர் பலகையை தூக்கி காட்டினாள் அதில் மிஸ்ஸஸ் தேவகி சீனிவாசன் பொது மேலாளர் என்று எழுதியிருந்தது ஆமாம் கையில் என்ன கவர் என்று சித்ரா கேட்க அது ஒன்றுமில்லை என்று கிழித்து கூடையில் போட்டுவிட்டு ரொம்ப நன்றி சித்ரா என்று கூறிவிட்டு தேவகி அமைதியாக வெளியேறினாள்